ஸ்ரீதேவி நாகக்கன்னி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் vadalur Panruti சாலை ஆபுத்தானபுரம் அண்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி நாகக்கன்னி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் நவக்கிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், கோபூஜை ஆகியவை நடைபெற்றது. பின்னர் இரண்டாம் கால யாக மண்டப ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் தொடர்ந்து கலசங்கள் அனைத்தும் கோயில் வளாகத்தை சுற்றி கொண்டு வரப்பட்டது. பின்னர் நாகக்கன்னி அம்மன் சிலைக்கு புனித நீரினால் அபிஷேகம் செய்யப்பட்டு கோவிலில் உள்ள கோபுர கலசத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கோவில் வளாகத்தை சுற்றியுள்ள கருப்பசாமி, மாரியம்மன் ஆகிய சிலைகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து கோவில் கர்ப்பகிரகத்தில் உள்ள நாகக்கன்னியம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் vadalur மற்றும் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
பௌர்ணமி நன்னாளில் தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. கும்பாபிஷேகம் நடைபெற்று.